அன்பானவர்களே, வாரத்தின் முதல் நாளாம் இந்த நாளிலே உங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே யாத்திராகம புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தினுடைய ஒரு ஒரு பகுதி. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே இன்றைக்கு நமக்கு கிடைத்த நாள் வாரத்தின் முதல் நாள். இந்த நாள் கர்த்தரை ஆராதிப்பதற்கென்றே நாம் ஒதுக்கி வைக்கின்றதான ஒரு நல்ல நாள். ஆகவே இந்த வார்த்தையை கேட்டு, இந்த வார்த்தையை புரிந்து, இந்த வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்தவர்களாய் நீங்கள் உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற திருச்சபைக்கு சென்று கர்த்தரை ஆராதிக்க நீங்கள் புறப்பட்டு போய் ஆராதித்து பாருங்களேன். அவருடைய நாமத்தை புகழ்ந்து பாடி பாருங்கள். அவர் கொடுக்கிற ஆண் ஆண்டவர் கொடுக்கிறதான வார்த்தையை எனக்கு என்று உரிமையாக அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி எல்லா விதத்திலுமே ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து இருந்தீங்கன்னா நீங்க அவரை மகிமைப்படுத்துறீங்கன்னு அர்த்தம், அவரை பிரஸ்தாபப்படுத்துறீங்கன்னு அர்த்தம், அவரை கனம் பண்றீங்கன்னு அர்த்தம். ஆகவே இந்த நல்ல நாளிலே நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணின ஒரே காரணத்தினால உங்களை நேரடியாக ஆண்டவர் பார்த்து உங்களிடத்துல வந்து உங்களை தட்டி கொடுத்து உங்களை அப்படியே ஆண்டவர் என்ன செய்வார், ஆசீர்வதிக்கிறாராம். அப்போ அடியே மனதுக்குள்ளிருந்து அந்த அந்த பூரிப்புள்ள வார்த்தைகளை சொல்லி, பிரியமானவளே, பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்வது போல நீ எல்லாவற்றில் வாழணும்னு சொல்லி எப்படி வாழ்த்துறாங்க, அந்த மாதிரி கர்த்தர் உங்களை வாழ்த்துவார். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆசீர்வாதமான வார்த்தைகள். இந்த வார்த்தை இந்த ரெண்டாவது மாதத்துல துவக்கத்திலிருந்து உங்களுக்கு பலிக்குமே. ஆகவே இந்த மாசத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையை எந்த காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க, தவற விடாதீங்க. கர்த்தரை ஆராதிக்கணுங்கிறது மட்டும் குறிக்கோளாக இருந்து பாருங்களேன். நிஜமாகவே கர்த்தரை ஆராதனை செஞ்ச ஒரே காரணத்தினால இந்த மாதத்துல உங்களுக்கு புதிய புதிய வாய்க்கால்கள் உங்களுக்காக திறக்கப்படும். புதிய புதிய ஆசீர்வாதங்கள், புதிய புதிய ஊற்றுக்கண்கள் உங்களுக்காக திறக்கப்படும். கற்பனையே பண்ணி பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான இடங்களிலிருந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டப்படும். நம்புங்க, கர்த்தரை நம்பி ஆண்டவரை போய் ஆராதிக்க போங்க. இன்றைக்கு நீங்கள் யாருன்னா கர்த்தரால ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் வாங்கி வருகிறதான தேவ பிள்ளை. ஆகவே இந்த வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து நீங்கள் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ஆலயத்துக்கு சென்றால் நிஜமாக திரும்பி வரும்போது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு வருவீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த வாரத்தின் முதல் நாள் உம்மை ஆராதிப்பது தான் எங்களுக்கு முதன்மையானது. ஆகவே இந்த வார்த்தையின்படி நாங்கள் உம்மை ஆராதிக்கப் போகிறோம். நீரும் உம்முடைய வார்த்தையின்படி எங்களை நீர் ஆசீர்வதிக்கப் போகிறீர். ஆமாண்டவரே, அந்த ஆசீர்வாதத்தோடு அந்த நிறைவோடு நாங்கள் வீடு திரும்ப கர்த்தர் உதவி செய்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே மற்ற எல்லா காரியங்களையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு கர்த்தரை ஆராதிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓடோடி வருவார்களாக. ஆண்டவரே, உம்மை கனம் பண்ணுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் கனம் பண்ண போகிறீர். இந்த நாள் இரட்டிப்பான மகிழ்ச்சி நாளாக இருப்பதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.